அஞ்சு நேர தொழுகைக்கு வாரது, மார்க்கத்தை பேசுறது, தொப்பியோட திரியிறது, நல்ல சூரத்தோட திரியிறது, சாப்பிட்டு முடிஞ்சா ஒரு சிகரெட் அடிக்கிறேன். ஹோட்டலில் போயிட்டு என்ன செய்யறது? அடிதான் மச்சான் பீடி இல்லையா? கடைக்காராக்கள் ஒரு சில ஹோட்டல், அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேணும் உறவுகளை, அவங்களுக்கு விளங்குது இல்லை. ஒரு சில கொள்கைவாதிகள் முஸ்லீம்கள் ஹோட்டல் நடத்துகிறாங்க. கேட்டு அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க? மௌலவி, நான் காலையில் மட்டும்தான் சிகரெட் எடுக்க. எத்தனை சிகரெட்? நாங்கள் ஒரு கடைக்கு போயிருந்தோம். கடை பஸ் ஒரு கொள்கைவாதி கோலியாக்கிட்ட காசை கொடுக்குறாரு. நாங்கள் வந்ததை கவனிக்கலை. ஒரு சிகரெட் படி சுபகு தொழுது முடிய நாங்கள் டீ பிளனி குடிக்க போகிறோம். சுப சொல்ல முடிய நாங்கள் அந்த டீ சோடி சாப்பிட போகிறோம். தலைவர் கூட்டிகிட்டு போகிறார். போனால் அங்கே போயிட்டு சிகரெட் வாங்குறதுக்கு அனுப்புகிறார். ஏன் சிகரெட் வாங்குறேன்னு கேட்டதுக்கு நான் கேட்கல, என்னோட பணி செய்கிற ஒரு மாத்தி அவர் கேட்குறாரு, என்ன பீடி வாங்குறீங்களா சிகரெட்?